அன்பு உள்ளங்களே, கண் சுவைக்க கார்டன் விருந்து சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்த மகிழ்ச்சியும் அன்பும் நிறையட்டும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைக்கு விஷமுள்ள விசேஷ மலரான அரளி. இது அலரி எனவும் கூறுவர். இதன் மலர்கள் ஒற்றை அடுக்குகளாகவும் பல அடுக்குகளாகவும் பல வண்ணங்களிலும் காணப்படும். வழிபாட்டுக்குரிய மலர். திருஞான சம்பந்தர் திருநெடுங்குளம் ஈசனை துண்ணிய எருக்களரி வன்னி முடியின் சடைதலை என பாடுகிறார். இதனை ஆடு மாடு உண்பதில்லை. வாகன புகை மற்றும் மாசுக்களை மாற்றி தன்னை சுற்றி தூய காற்றை வெளிப்படுத்தும் ஆற்றல் உள்ளவை. அதனால்தான் தேசிய நெடுஞ்சாலைகளிலும் வீடுகளிலும் கோயில்களிலும் வளர்க்கிறார்கள். இதில் மஞ்சள் அரளி விதை மிகவும் விஷமுடையது, உயிரையே கொல்லும் ஆற்றல் உடையது. அதனால் மஞ்சள் அரளியை இப்பொழுது வளர்ப்பதில்லை. வருடந்தோறும் பூத்து குலுங்கும் எங்கள் தோட்டத்து அரளி மலர்களை காண வாங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. எங்க வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போமா? பாய்.